சார், நான் Vanniyar Viduthalai Iyakkam ஆரம்பிக்கும் போதே வாயில வாய்க்கு அரிசி போட்டு தான் ஆரம்பிச்சிருக்கேன். என்ன பிரச்சனை வந்தாலும் I'm ready to face it. அதாவது அஹ், எல்லாருக்கும் இப்போ பிரச்சனை தொடர்ச்சியா பண்றவங்களுக்கும் சரி, இனி பண்ண போறவங்களுக்கும் நான் ஒன்று சொல்றேன். உன் உடம்புல ஓடுற ரத்தம் தான் என் உடம்புலயே ஓடுது. நான் அனுசரிச்சு போறதுக்கு காரணம் ஒரே இனம் என்ற அடிப்படையில் தான் நான் இது வரைக்கும் பொறுமை காத்துன்னு வரேன். இப்போ எதா இருந்தாலும் பார்த்தல, எங்க எந்த அதாவது ரோட்ல ஒருத்தன் போறான்னா திடீர்னு அடிபடுது, அவன் எதிர்பார்த்திருப்பானா இல்லை ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பானா? அதே மாதிரி என்ன நிகழ்வு எது நடந்தாலும் அதை எதிர்கொள்ளக்கூடிய தயாரான நிலையில் தான் நானும் இருக்கேன், என் நிர்வாகிகளும் இருக்காங்க. பல மாவட்டங்கள் என்னோட நிர்வாகிகள் எவ்வளவு பேர் மிரட்டுறாங்க தெரியுங்களா சார்? எல்லாத்துக்கும் யார் என்ன பண்ணாலும் உங்களோட நோக்கம் அதை நீங்க காது கொடுத்தே கேட்கக்கூடாது. அந்த டைம்ல உங்களை மிரட்டும் டைம்ல வந்து உங்க காது கேட்காம போயிடணும். உங்களோட நோக்கம் குறிக்கோள் என்ன, சங்கத்தை அடுத்த கட்டம் கொண்டு போனோம், நம்ம சங்கத்தை உயர்த்தணும், சங்க நிர்வாகிகளுக்கு பாதுகாப்பாகவும் வன்னிய மக்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் Vanniyar Viduthalai Iyakkam இருக்கணும். அந்த அடிப்படையில் தான் Vanniyar Viduthalai Iyakkam இருக்கு.